அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறா தெரியுமா? ஏழு மணிக்கு எந்திரிக்கிறா. ஏமா கௌரி, வழக்கமாக எட்டு மணிக்கு தானேம்மா எந்திரிப்ப, ஏன் ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்ச? ஆ, புகுந்து வீடு வந்ததும் வழக்கத்தையெல்லாம் மாத்திரையாக்கும், அதெல்லாம் மாற்றவே கூடாது, புரியுதா? ஆஹா, நல்ல குடும்பம்டா.
A few moments later.
எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது, நான் கிளம்பணும். என்ன மாப்பிள்ள, மாமியார் நான் ஊர்லேருந்து வந்திருக்கிறேன், நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்கிறீங்க. ஆ, உங்களுக்கு எவ்வளோ தைரியம்? உங்களுக்காக ஆஃபீஸை இங்கே கொண்டு வர முடியாது, புரியுதா? மாப்பிள்ளைக்கு ரொம்பவும் குசும்பு தான். சரி சரி, முதல்ல நல்ல காப்பி போட்டு கொண்டு வாங்க, போங்க மாப்பிள்ளை. என்னது காப்பியா? உங்கள் பொண்ணுக்கே இப்போ தான் காப்பி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதில் உங்களுக்கு வேற நான் காப்பி போட்டு கொண்டு வரணுமா? ஆ, ஏன் மாப்பிள்ளைன்னா மகளுக்கு மட்டும்தான் செய்யணுமாக்கும், மாமியார் சொன்னால் செய்யக்கூடாதா? ஏன் மாப்பிள்ளைக்கு மாமியார் வேலை செய்யக்கூடாதா? போங்க, உங்கள் பொண்ணு இன்னும் காப்பி போடல, உள்ளே போய் நல்லா சக்கரை தூக்கலாக ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு எடுத்துகிட்டு வாங்க. என்ன மாப்பிள்ளை என்னையவே ஏற்று பேசுகிறீங்க? ஆ, புது மாப்பிள்ளை இல்லையா? போக போக என் மக உங்களை திருத்திடுவா. சரியா, அது போகட்டும். மாப்பிள்ளை நல்லா சமைக்கிறாராக்கும், அவர் சமையல் உனக்கு ஒத்து வரதாமா கௌரி? அம்மா, அவருக்கு சமைக்கவே தெரியாதான், அதனால் நான் தான் சமைக்கணுமா. இது என்ன மாப்பிள்ளை கொடுமையாக இருக்குது? ம், ஒரு ஆம்பளையாக இருந்துக்கிட்டு சமைக்க தெரியலன்னு சொல்கிறீங்களே, வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, கிண்டல் பண்ண போகிறாங்க. நல்லா எடுத்து சொல்லுங்கம்மா அவருக்கு. சரி பரவாயில்ல, போக போக சமைக்க கற்றுக்குவார் மாப்பிள்ளை. இப்போ போய் எனக்கும் என் மகளுக்கும் ஹோட்டலில் டிஃபன் வாங்கிட்டு வாங்க. எனக்கு இளநி பதத்தில் ரோஸ்ட்டு வாங்கிக்கோங்க. என் பொண்ணுக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு சீக்கிரமாக போய் கிளம்பி வாங்கிட்டு வாங்க. ஊர்லேருந்து வந்த கலப்பு பசிக்குது. அத்தை, உங்கள் அதிகாரம் எல்லாம் உங்கள் வீட்டோட தான். வீட்டில் மாவு இருக்குது, நான் ஆஃபீஸ் கிளம்புறதுக்குள்ளே பழுக்கையாக நாலு தோசை போட்டு வைங்க, கூடவே கொத்தமல்லி சட்னி அரைச்சி வைங்க. அம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீங்கள் கோயிலுக்கு கிளம்புங்க. என்னது மாப்பிள்ளை எனக்கே வேலை வச்சுட்டு போகிறாரு, இன்றைக்கி என்னன்னு தெரியல. வர்ற வழியில் ஹோட்டல் ஒன்றத்தையும் காணோம், பசி வேறு வயிற்றுக்குள்ளுது, சம்மதியும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ என்னங்கன்னு பண்ணுறது? அம்மா, எனக்கும் பசிக்குது, இன்னும் காப்பி கூட குடிக்கல.
அட ஒன்றை நினச்சா பத்திக்கிட்டு வருது கௌரி. இந்நேரம் மாப்பிள்ளையை பாதி லெவல் பண்ணிருக்க வேண்டாமா? ஆ கிளம்புறப்பவே உங்கள் அப்பா கிண்டல் பண்ணினார், உன் ஜம்பம் ஒன்றும் மாப்பிள்ளைகிட்ட பலிக்காதுன்னு. உங்கள் அப்பா கிட்ட போட்ட சபதத்தில் நாம் தோற்று போகணும்னு வச்சுக்க, அதை விட அவமானம் வேறு எதுவுமே இல்லை. எப்படியாச்சும் மாப்பிள்ளையை உன்னுடைய வழிக்கு கொண்டு வந்துருமா. அம்மா நான் உங்கள் பொண்ணு, கண்டிப்பாக சபதத்தில் நாம் தான் ஜெயிப்போம், கவலையே படாதீங்கம்மா. அது போதுமா கௌரி, நான் இப்போவே கிளம்புறேன். ஏம்மா சீக்கிரமாக போனாதான் உங்கள் அப்பாவை ஆஃபீஸிலேருந்து வர சொல்ல முடியும். எதுக்குமா? அட சமைக்கணுமில்ல. அட ஒரு வழியா ஆஃபீஸில் வச்சு சுப்பம்மாவை கண்டபடி திட்டி ஒரு லெட்டர் எழுதி முடிச்சாச்சு. இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. ஏண்டி சுப்பம்மா, என்னையா கொடுமைப்படுத்துகிற? ஆ கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு தடவை கூட உன்னை எதிர்த்து என்னால் பேச முடியலை. போனா போகுதே பொண்டாட்டியாச்சுன்னு விட்டா ஒரே எதிரியாக போகிற. ஆ உன்னை கை நீட்டி தான் என்னால் அடிக்க முடியாது, ஆனால் இந்த லெட்டரால் உன்னை பயங்கரமாக என்னால் அடிக்க முடியும். பார், லெட்டரை படித்ததுக்கப்புறம் லபோ திபோன்னு குதிக்க போகிற. ஃபோன் பண்ணுனா யாருன்னு தெரிஞ்சிரும், மெசேஜ் அனுப்பிச்சாலும் யாருன்னு தெரிஞ்சிரும். ஆனால் இந்த லெட்ரு யாருன்னு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. எத்தனை வருஷமாக சுப்பம்மாவுக்கு திட்டி லெட்டர் எழுதணும்னு நினச்சி நினச்சி இன்னைக்கு தான் எழுத முடிஞ்சது. அட்ரஸ் மட்டும்தான் பாக்கி.
A few moments later.
சுப்பம்மாவுக்கு எழுதின லெட்ரு டேபிள் மேலேயே இருக்கட்டும். வயித்தை என்னமோ பண்ணுது, பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம். என்னது சிவராமன் சாரை காணும்? அவரை கூப்பிட்டதா தான் பியூன் சொன்னான். சரி நாம் சீட்டுக்கு போகலாம். சிவராமன் சார் வந்ததும் வந்து பார்க்கலாம். அப்பாடா நிம்மதியாக பாத்ரூம் போயிட்டு வந்தாச்சு. சுப்பம்மாவை நினச்சாலே வைத்த கலக்குது. ம் இந்த ராமசாமியை கூப்பிட்டனே வந்தானா என்னன்னு தெரியலையே. முதல்ல லெட்டரில் அட்ரஸ் எழுதி மறக்காமல் போஸ்ட் பண்ணணும். என்னது லெட்டரை டேபிள் மேலே தானே வச்சுட்டு போனேன், எங்கே போச்சு? ஃபென் காற்றுல கீழே எங்கேயாச்சும் விழுந்து கிடக்குதான்னு பார்க்கலாம். அட நான் நினச்ச மாதிரியே டேபிளுக்கு கீழே விழுந்து கிடக்குது. முதல்ல அட்ரஸ் எழுதுவோம். அட யாரோ வர மாதிரி தெரியுது, லெட்டரை மறைச்சிருவோம். வணக்கம் சார், கூப்பிட்டீங்களாமே? ஆமாயா ராமசாமி, இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரல, கேண்டீன்லேருந்து ஒரு தயிர் சாதம் வாங்கிட்டு வரணும். கொடுங்க கொடுங்க, இந்த பணம். சீக்கிரம் வாப்பா, ரொம்ப பசிக்குது.
Later.
ஏனுங்க சமைச்சு தான் முடிச்சிட்டிங்களாக்கும், ஆஃபீஸ் கிளம்ப வேண்டியதானே? இன்னைக்கு ஆஃபீஸ் போக மாட்டேன், லீவை சொல்லிட்டேன். எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை சுப்பம்மா, நிம்மதியாக தூங்க போகிறேன். அட அந்த வேலையை ஆஃபீஸில் பார்க்கக்கூடாதாக்கும், அதுக்குன்னு ஒரு நாள் லீவு போடணுமா? ஆ வர்ற வர்ற உங்களுக்கு பயமே இல்லாமல் போயிடுச்சு. பயப்படுறதுக்கு நீ என்ன சிங்கமா புலியா கரடியா? ஏன் இது மூணுக்கும் தான் பயப்படுவீங்களாக்கும்?
போஸ்ட். ஏண்டி, போஸ்ட்மேன் சத்தம் கேட்குது, யாருக்கு லெட்ரு? போய் வாங்கினா தானே தெரியும் யாருக்குன்னு. இங்கே இருந்துக்கிட்டே எப்படி சொல்ல முடியும்? சரி, போய் வாங்கிட்டு வா. என்னது, நான் போய் வாங்கிட்டு வர்றதா? சரி, நானே போய் வாங்கிட்டு வர்றேன். வேணாம் வேணாம், நீங்கள் இருங்க, நான் போய் வாங்கிட்டு வர்றேன். அட, என் பேருக்கு தான் வந்திருக்கு, யார் போட்டிருப்பா? ஆமாம், லெட்ரு யாருக்கு வந்திருக்கு சுப்பம்மா? எனக்கு தான் வந்திருக்கு. கௌரி போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். தலை தீபாவளிக்கு எப்போ அழைக்க வருவீங்கன்னு கேட்டு எழுதியிருப்பா. பிரித்து படிங்க. நான் படித்தா நல்லா இருக்காது சுப்பம்மா, நீ ஏன் படி. அட படிங்கன்னு சொல்கிறல்ல, படிங்க. சரி சரி சரி, படிக்கிறேன் சுப்பம்மா, கொடு. Hi Subbu, how are you Subbu? என்னது லெட்ரு ஒரு மாதிரியாக இருக்குது. சரி, மேலே படிங்க. உன்னை பார்க்காம என் மனசு துடிக்குது. என்னோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து யாருக்கும் தெரியாமல் என் கூட சினிமாவுக்கு வந்தியே, அதுக்கு ரொம்ப thanks. பாவி, யாரோட நீ சினிமாவுக்கு போன? என்னது டியா? உனக்கு என்னடி மரியாதை வேண்டி கிடக்கு? ஆ, முழுசாக படிச்சுட்டு உன்னை கவனிச்சுக்கிறேன். படிக்கிறேன். நீ யாருக்கும் பயப்படாத. நம்ம தெய்வீகமான காதலுக்கு மத்தியில் யார் வந்தாலும் வெட்டு தான் விழும். நீ ஆசையாக என்கிட்ட கேட்ட பச்சை கலர் பட்டு புடவைய எப்பாடு பட்டாவது தீபாவளிக்கு எடுத்து கொடுத்துட்ற. நீ வழக்கமாக வர்ற இடத்துக்கு வந்துரு. இப்படிக்கு என் பேர் தான் உனக்கு தெரியுமே, அப்புறம் எதுக்கு? ஆஹா, நான் மோசம் போயிட்டனே. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற மாதிரி இன்னைக்கு லவ் லெட்டரும் கையுமா மாட்டிக்கிட்டா. எத்தனை நாளாக இது நடக்குது? இங்கே பாருங்க, எனக்கும் இந்த லவ் லெட்டருக்கும் சம்மந்தமே கிடையாது. யாரோ வேணும்னேன்னு இப்படி எழுதி போட்டிருக்கிறாங்க. ஏண்டி, இதை நான் நம்பணுமா? ஆ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.